ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நான்காம் பத்து நான்காம் பதிகத்தின் சுருக்கமாக மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி முப்பத்தி நாலாம் பாசுரத்தை சேவிப்போம். மண்ணுலகில் முன்கலந்து மால் பிரிகையால் மாறன் பெண் நிலைமையாய் காதல் பித்தேறி எண்ணிடில் முன் போலி முதலான பொருளை அவனாய் நினைத்து மேல் விழுந்தான் மையல் தனின் வீறு என்று பாடுகிறார். பூலோகமான இந்த லீலா விபூதியிலே இதற்கு முன் கோவை வாயாள் பதிகத்திலே என்னுடைய ஆத்மா உன்னுடையது, உனது திவ்ய ஆத்மஸ்வரூபம் என்னுடையது என்று கூறும் அளவிற்கு ஆழ்வாருடன் ஸ்ரீ சர்வேஸ்வரன் மனதளவில் கூடியிருந்து அதன் பின் ஆழ்வார் மனத்திலிருந்து தன் சொரூபத்தை சற்று மறைத்துக் கொண்டு பிரிந்து போனதால் ஆழ்வாருக்கு பிரிவாற்றாமை கரை புரண்டு ஓட, அதனால் ஸ்ரீ ஆழ்வார் பராங்குச நாயகி என்ற ஒரு பெண் தன்மையை அடைந்து ஒரு அபலையானவள் தன் கணவன் தன்னை விட்டு பிரிந்து வெளியூர் சென்றவுடன் என்ன அவஸ்தையை அடைவாளோ அதை அனுபவித்தார். அதன் பின் என் பெண் கொடியேறிய பித்தே என்று திருத்தாயார் கூறி வருந்தும்படி பக்தியாலே காதல் பித்தேறி நின்றாள். அது எப்படிப்பட்ட பித்து என்று ஆராயப் புகுவோமாகில் மண்ணை இருந்து துழாவி பாசுரம் தொடங்கி அயர்க்கும் சுற்றும் பாசுரம் வரையிலும் விண் கடல் ஞாயிறு செந்தி முதலாக அவன் சாயலை கொண்ட கண்ணில் கண்ட பதார்த்தங்கள் ஒவ்வொன்றையும், மேலும் அவனோடு சம்பந்தமுள்ள நாறு துழாய் வாமனன் மண் முதலான பதார்த்தங்களையும் அவன் மீதுள்ள பேரன்பினால் அந்த பகவானாகவே எண்ணி பிராட்டியை பிரிந்த ராமபிரான் பிரிவாற்றாமையாலே காட்டிலுள்ள ஒவ்வொரு மரத்திடமும் சென்று என் மைதிலியை கண்டீர்களோ என்று பெருமாள் பட்ட பாடு எல்லாம் இவளும் பட, இவள் இப்படி படுகிற பாடுகளையும் இவள் வார்த்தைகளையும் திருத்தாயார் சொல்ல இவள் மேலும் பரிதவிக்க என்று இப்படி ஸ்ரீ ஜீயராகிய தனக்கும் கூட இது கண்டு சகிக்க ஒண்ணாதபடி ஆழ்வார் அதீத காதல் கொண்டு ஒவ்வொன்றாக பார்த்து மோகித்து வானத்திலே அவனுடைய நீல நிறத்தின் சாயல் தென்படுகிறது, வருகிறான் என்று நினைக்கிறேன். அவனுடைய திருவடி ஸ்பர்சத்தின் மணம் இந்த பூமியில் கூட வீசுகிறதே, அருகிலே வந்துவிட்டான், இதோ திருத்துழாய் இருக்கிறதே, நிச்சயம் அவனேதான் என்று புலம்பும் அளவிற்கு ஆற்றாமை கரை புரள, இனி இவரை இப்படி துடிக்க விட ஒண்ணாது என்று திருவுள்ளம் பற்றிய எம்பெருமான் பதறி ஓடி வந்து சேவை சாதித்து இவருடைய துயரங்களையெல்லாம் போக்கி அருளினான் என்று மாமுனிகள் அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.